Toss win by Vellode, choice raid.
அடுத்தபடியாக VIP sports club C team அடேங்கப்பா 7 பேர். மற்றும் கேஎஸ்சி சொக்குப்பிள்ளை தயாரா இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். மழை வருதுப்பா. கேஎஸ்சி சொக்குப்பிள்ளை தயாரா இருங்க. அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான். என்ட்ரன்ஸ் வந்துருங்க.
இதற்கு அடுத்த போட்டியாக கேஎஸ்சி Sokkupillapatti versus VIPC Viralipatti. KSC Sokkupillapatti versus VIPC. First half, first time out சிவம் ஆடியோஸ். சிவம் ஆடியோஸ் 2, வெள்ளோடு 3.
இதற்கு அடுத்தபடியாக KK sports Seerampatti vs TVP brothers கரையாந்தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக VIP Viralipatti GB sports club Kavundampatti.
கடைசி 4 நிமிட ஆட்டம், மன்னிக்கவும் 3 நிமிட ஆட்டம்.
வெள்ளோடு அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் சிவம் ஆடியோஸ் 4 வெற்றி புள்ளிகளும். கடைசி 2 நிமிட ஆட்டம். Two team captain last 2 minutes of play. Vellode 5 வெற்றி புள்ளிகளும் சிவம் ஆடியோஸ் 4 வெற்றி புள்ளிகளும். ஸ்கோர் போடுங்க, தள்ளி போயிருங்க, ஸ்கோர் போட்டு விடுங்க. இதற்கு அடுத்த போட்டியாக KSC சொக்குப்பிள்ளைப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் VIPC Viralipatti. Time out for Vellode. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி 5-5. கடைசி 1 நிமிட ஆட்டம். Each one. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. வெள்ளோடு அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் சிவம் ஆடியோஸ் 7. 6-7 ஃபேவர் ஆஃப் சிவம் ஆடியோஸ். இப்போட்டி முடிந்த மறுகணமே KSC சொக்குப்பிள்ளைப்பட்டி அணியினரும் VIPC Viralipatti அணியினரும் உடனடியாக மழை வந்துட்டு இருக்கு. நீங்க கமிட்டி நீங்க ஒத்துழைச்சாதான் மேட்ச் முடிக்க முடியும். கொஞ்சம் சீக்கிரமா மைதானத்துக்கு வந்துருங்க.
நடந்து முடிந்த கபடி போட்டியில்.